ஒரு கர்த்தருடைய ஊழியன் எப்படியாக தனக்கு ஊழியத்திற்கு ஏற்ற துணையை, வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுப்பது என்பதை குறித்து உங்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். Selecting the right life partner for ministry. ஏனென்றால் கர்த்தருடைய ஊழியத்தை செய்வதற்கு உங்களை போல அந்த எண்ணங்கள் இருந்த ஏற்ற துணை இருந்தால் தான் ஒரு வெற்றியுள்ள ஊழியங்களை செய்ய முடியும். அதற்கு ஷேர்டு ஃபெய்த் அண்ட் வேல்யூஸ், உங்களுடைய விசுவாசத்தை, நீங்க என்ன விசுவாசம் வைத்திருக்கிறீர்களோ அந்த விசுவாசம் ஏன்னா அதுல என்ன ஊழியத்தை குறித்து வாஞ்சை, அப்படிப்பட்ட உள்ள ஒரு ஏற்ற துணை மிக மிக அவசியமாக இருக்கிறது. நீங்க எதை விசுவாசிக்கிறீங்களோ, எதை நீங்க நம்புறீங்களோ, என்ன உங்களுடைய இலக்கு என்ன என்பதில் எல்லாம் அந்த ஒருமனமாக இருக்க வேண்டும். அது மிக மிக அவசியம். Shared faith and values. Second, spiritual maturity. அதாவது ஒரு ஆவிக்குரிய நிலைமையிலே என்ன நன்றாக அவர்கள் ஒரு வளர்ந்தவர்களாக சிந்தித்து செயல்படக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். மிக மிக முக்கியம். ஏனென்றால் அவர்கள் ஒரு ஜெப ப்ரேயர்ஃபுல் லைஃப், அவங்க வாழ்க்கையில ஒரு ஜெபம் முக்கியம். ஒரு ஜெப வீராங்கனையாக, அது மட்டுமல்ல வேதத்தை கற்றுக்கொள்வதிலே மற்றும் பார்த்தீங்கன்னாக்க மற்றவர்களுக்கு அதாவது சர்விங் ஹேபிட்ஸ், அதாவது ஊழியம் உதவி செய்வதிலே அவங்க அப்படி கவனம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா அவங்களுடைய இதெல்லாம் கற்றுக்கொள்வதற்கு ஏன்னா வந்து ஆர்வம் உள்ளவர்களாக அவங்க இருக்க வேண்டும். அது மிக முக்கியம், ஸ்பிரிச்சுவல் மெச்சூரிட்டி. மூன்றாவதாக கேரக்டர் அண்ட் இன்டெகிரிட்டி மிக முக்கியம். அவங்க ஒரு தாழ்மையுள்ளவர்களாக இருக்கணும், அன்புள்ளவர்களாக இருக்கணும், அரவணைப்புள்ளவர்களாக இருக்கணும், இன்டெகிரிட்டி ஒரு நேர்மை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். உறவுகளை பேணி காப்பவர்களாக, நல்ல சண்டை சச்சரவு எப்பயும் போடாதபடி அவர்கள் பார்த்தீங்கன்னாக்க இயேசு கிறிஸ்துவை கிரைஸ்ட் லைக் கேரக்டரை வெளிப்படுத்தக்கூடியவர்களாக பார்ட்னர் இருக்க வேண்டும். நான்காவதாக கம்யூனிகேஷன் அண்ட் டீம் ஒர்க், அதாவது நன்றாக அவர்கள் என்ன செய்யணாக்க ஏன்னா வந்து பேசக்கூடியவர்களாக, குழுக்களோடு கூட இணைந்து ஊழியங்களை செய்யக்கூடியவர்களாக, அதே பார்த்தீங்கன்னாக்க சில பிரச்சனைகள் வந்து அதை எப்படி அதை சால்வ் பண்ண வேண்டும் என்ற ஒரு நாணம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஒருவரை ஒருவர் உற்சாகப்படுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நன்றாக எல்லாரோடும் பேச வேண்டும், பழக வேண்டும். Communication and team work. ஐந்தாவதாக மினிஸ்ட்ரி காலிங் அண்ட் விஷன், கர்த்தருடைய ஊழியத்தை செய்ய வேண்டும் என்ற அந்த அழைப்பு தரிசனம் பெற்ற ஒரு துணை இருந்தால் தான் கர்த்தருடைய ஊழியத்தை ஒரு ஊழியன் சிறப்பாக செய்ய முடியும். புரியுங்களா? அதனால தான் வந்து அது மிக மிக முக்கியம். ஆறாவதாக எமோஷனல் அண்ட் மென்டல் ஸ்டெபிலிட்டி, அதாவது பார்த்தீங்கன்னா உணர்ச்சிகள், எண்ணங்கள் நன்றாக சிந்திக்கக்கூடிய, செயல்படக்கூடிய, எல்லா காரியங்களையும் திட்டமிடக்கூடிய எமோஷனல் அண்ட் மென்டல் ஸ்டெபிலிட்டியோட இருக்க வேண்டியது மிக மிக அவசியம். புரியுங்களா? ஏன்னா அதற்கு உற்சாகம், என்ன புதிய புதிதாக கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் அவர்கள் இருக்க வேண்டும். ஏழாவதாக ஃபேமிலி அண்ட் ரிலேஷன்ஷிப், குடும்பங்கள் உறவுகள் நன்றாக இருக்கணும். உறவுகள் குடும்பங்களிலே என்ன அந்த குடும்ப உறவுகளிலே அந்த பார்ட்னர் சரியில்லாமல் இருந்தாங்கனாக்கா அவர்களை வைத்து குடும்பங்களை நம்ம கட்டி எழுப்ப முடியாது. ஊழியம் குடும்பங்களை கட்டுவதற்காக அழைத்தது. குடும்ப உறவுகளே சரியில்லை என்றால் நாம் எப்படி அவர்களை வைத்து அநேக குடும்பங்களை நாம் கட்ட முடியும்? எட்டாவதாக பர்சனல் growth and development. தனிப்பட்ட விதத்தில் கற்றுக்கொள்ள வேண்டும், வேதத்தை கற்றுக்கொள்ள வேண்டும், ஜெபத்தை கற்றுக்கொள்ள வேண்டும், தன்னை பர்சனலாக அப்கிரேட் செய்ய வேண்டும் என்ற எண்ணம், துடிப்பு உள்ளத்திலே இருக்க வேண்டும். ஏன்னா கிறிஸ்தவ ஊழியம் என்பது மரிக்கிறவரை நாம் கற்றுக்கொண்டே இருக்க வேண்டியது. நாம் ஏன்னா பெற்றுக்கொண்டா தான் மற்றவர்களுக்கு நம்ம சொல்ல முடியும். ஆறாவதாக, ஒன்பதாவதாக ஃபைனான்சியல் ஸ்டூவர்ட்ஷிப். பணத்தை எப்படி கையாள வேண்டும் என்று தெரிந்திருக்க வேண்டும். அப்படி இருந்தா தான் பணத்தை என்ன செய்ய முடியும், அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதை பட்ஜெட் போட முடியும், சேவிங் பண்ண முடியும். அதனால அது மட்டும் இல்லை, அவங்க என்ன செய்ய முடியும்னாக்கா அதை கொடுப்பதற்கு என்ன அவங்களுக்கு அந்த ஆர்வம் இருக்கணும். அப்பதான் பணத்தை வந்து என்ன சரியான விதத்தில் பட்ஜெட்டிங், சேவிங் அண்ட் கிவிங் அந்த காரியத்திலே அவங்க நாணத்தோடு திகழ முடியும். பத்தாவதாக ஒரு ப்ரேயர்ஃபுல் கன்சிடரேஷன். எந்த ஒரு காரியத்தையும் முடிவு எடுப்பதற்கு முன்பாக ஜெபித்து விட்டு என்ன தேவனுடைய சித்தத்தின்படியாய் திட்டத்தின்படியாய் ஆலோசனையை அவர்கள் கேட்டு செய்ய வேண்டியது மிக மிக முக்கியம். இதுதான் ஒரு குடும்பத்திலே, அதாவது ஒரு ஆவிக்குரிய தலைவன் தனக்கேற்ற லைஃப் பார்ட்னரை செலக்ட் செய்கின்ற பொழுது இந்த காரியங்களை எல்லாம் பார்த்தீர்கள் என்றால் நிச்சயமாக கர்த்தர் நாமத்தை மகிமைப்படுத்தக்கூடிய ஒரு என்ன கணவன் மனைவியாக ஏற்ற துணையாக இருந்து கணவன் மனைவியாக கர்த்தர் ஊழியத்தை செய்வீர்கள். எனக்கு அப்படிப்பட்ட ஒரு ஏற்ற துணைத்தியை நான் கேட்காமலே எனக்கு பாஸ்டர் டாக்டர் ஷீலாவை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். நல்ல ஒரு விர்ச்சுவல் உமனை ஆண்டவர் கொடுத்திருப்பதற்காக கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். ஆமீன்.